ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த மார்ச் மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்துடலாங்க. இந்த மார்ச் மாதம் 2ஆம் தேதி வந்து சுக்கிரன் மீன ராசியில் வக்கர பயிற்சி வந்து தொடங்கியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை கிரக மாற்றங்கள் இருந்தாலுமே மே மாதம் வரைக்குமே மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. அதனாலேயே 12 ராசிக்காரங்களுக்கும் பல்வேறு சிறப்பு பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது. ஏன்னா தனக்காரங்களான சுக்கிரன் வந்து வக்கர பயிற்சியில் இருக்கிறப்ப சில ராசிகளுக்கு வந்து அதிர்ஷ்டமும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வந்து கலவையான பலன்களும் தாங்க கிடைக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு வந்து பயிற்சியாக போறாருங்க. இது தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்துலேருந்து தன்னுடைய பயிற்சி வந்து தொடங்குறாரு. இது கூடவே ராகு, புதன் இவங்க எல்லாருமே இந்த மீன ராசியில தாங்க இந்த மாதத்தில் சேர்ந்து இருக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி வந்து அதே மீன ராசிக்குள்ள சந்திரனும் வந்து வரப்போறாருங்க. இதை தொடர்ந்து மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு பின்னாடி தன்னுடைய சொந்த வீடான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாக போறாரு. இந்த சனி பயிற்சி மூலமா பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்குமே பலவிதமான அதிர்ஷ்டத்தை தாங்க இந்த சனி பகவான் வந்து கொடுக்க போறாரு. அப்போ இந்த 12ஆம் இடமான மீன ராசியில சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சந்திரன் இவங்களோடு சேர்ந்து சனி பகவானும் தாங்க பயணிக்க போறாரு இந்த மார்ச் மாசத்துல. தனாதிபதியான சுக்கிரனும், அதாவது 2, 7 கூடிய சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டில் உச்சமாக இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா இது கூடவே புதனும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் குடும்பத்தில் பல வகையான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. வேலை, தொழில், படிப்பு, ஆரோக்கியம், பொருளாதார நிலை இப்படின்னு எல்லா வகையிலுமே உங்களுக்கு சில மாற்றங்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இது எல்லாமே இந்த 6 கிரகங்களோட சேர்க்கையால் தாங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமாக இந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களோட தொழில் வாய்ப்புகள் வந்து ரொம்பவே சிறப்பாக தாங்க அமைய போகுது. ஆஃபீஸில் வந்து நிர்வாகம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தாங்க செயல்படுவாங்க. இது கூடவே உங்களோட நிறுவன மேம்பாட்டுக்காக கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக தாங்க இருக்குவாங்க. அதிக பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இது அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. இதுவே புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க இந்த மீனராசிக்காரங்க வந்து முதலீடு செய்யறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா எந்த ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கு வந்து குறைந்த அளவில் முதலீடு தாங்க உங்களுக்கு எப்பயுமே நல்லதாக அமையும். அதுலேயும் குறிப்பாக இந்த மீனராசிக்காரங்க வந்து ஏற்கனவே தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து அந்த தொழில் வியாபாரத்தை நீங்கள் விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் இப்போ செய்ய வேண்டாங்க, கொஞ்சம் பொறுமையாக காத்துட்ருங்க. காதலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுடைய அன்பு அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏற்கனவே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறவங்க உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை தாங்க இந்த மாதம் உருவாக போகுது. அதனால் ஒன்றா சேர்ந்து 2 பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நிதி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நிதி நிலைமை வந்து உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்குது. இது கூடவே உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாகவும் இருப்பாங்க.
மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்குதுங்க. அதனால ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இதுவே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பிரகாசமான வாய்ப்பெலாம் காத்துட்டு இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு டீச்சர் சொல்கிறபடி கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டிங்கனாவே போதும். நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே இந்த மீனம் ராசிக்காரங்களோட பொது பலன்கள் தாங்க. இப்போ இந்த மார்ச் மாதத்தில் மீனராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாக பார்த்துக்கிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு இந்த குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட உறவுல வந்து ரொம்பவே மகிழ்ச்சியான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட ரொம்பவே உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. இது கூடவே எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால் ரொம்பவே மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் நினைவில் வச்சுக்கிற வாய்ப்பு கூட இருக்குது. இது கூடவே உங்களோட லைஃப் பார்ட்னர் உண்மையிலேயே உங்களுக்கு மகிழ்ச்சியான நேரத்தை வந்து உருவாக்கி தரக்கூடிய வகையில் தாங்க அமைய போகுது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அன்பு அதிகமாகி உங்களை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. நீங்கள் ஒன்றா சேர்ந்து செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே சந்தோஷத்தாங்க உங்களுக்கு கொடுக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா வீட்டில் உங்கள் குழந்தைகிட்டான உறவு கூட ரொம்பவே அற்புதமாக தாங்க அமையப்போகுது. அதனால் குழந்தைங்க கூடயும் ரொம்பவே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. காதலர்களுக்குமே இந்த மாதம் வந்து ஒரு நல்ல டைம் தாங்க. இது கூடவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க மூலியமாக நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு உண்டாகுங்க. ஒரு சில மீனராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க மூலியமாக சின்னதாக பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சீக்கிரமாக சரியாகிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீனம் ராசிக்காரங்களோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் வந்து இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு நிதியில் ரொம்பவே ஸ்திரத்தன்மையில எதிர்பார்க்கலாங்க. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான முயற்சி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு வெற்றி தாங்க கிடைக்க போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தமான எந்த ஒரு முயற்சி நீங்கள் எடுத்தாலுமே அது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டு தாங்க இருக்கும். இது கூடவே ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்களும் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுற வகையில் தான் அமைஞ்சிருப்பாங்க. அவங்களோட ஊக்கம், ஆலோசனை இதெல்லாம் கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட இலக்குகளை வந்து நீங்கள் அடையலாங்க. இதில் கூடவே பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்தில் முடிவெடுக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தாங்க.
இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுக்கவும் வேணாம், வாங்கவும் வேணாம் இந்த மாதத்தில். மூன்றாவது இருக்கக்கூடிய நபரின் பேச்சு கேட்டு நீங்கள் எதிலையாவது முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட நிதி நிலைமையை வந்து அது மோசமாக்கிடலாங்க. அதனால் அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதுவே புதிய முயற்சியில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா பணத்தை வந்து செலவழிக்காமல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தவிர்த்துக்கிட்டாலே போதுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஆடம்பர செலவுகளை நீங்கள் வேறு எதாவது செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா உங்களுக்கு பணத்தை வந்து சேமிக்க முடியாதுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் பட்ஜெட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவு செஞ்சுக்கிட்டாலே போதுங்க. இந்த மாத கடைசியில் பண பற்றாக்குறை அப்படிங்கிறதே வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீனம் ராசிக்காரங்களோட உத்தியோக நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலுமே சரிங்க, இந்த மாதம் வந்து உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக கிடைக்க போகுது.
வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட ஆலோசனை வந்து மேலதிகாரிகளுக்கு ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாராட்டு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக தாங்க இருப்பாங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. புதுசாக வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க மீனராசிக்காரங்களாக இருக்கிற பட்சத்தில் கூட இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் அதுக்கான முயற்சிலாம் கூட நீங்கள் இறங்கிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்துறையில் வேலை செய்யக்கூடிய, அதாவது வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வுலாம் கிடைக்க போகுதுங்க. இது ஒரு பெரிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த வாய்ப்பெலாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுவே ஊடகம், திரைப்படத்துறையில் வேலை செய்கிறவங்களா இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் இந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலருக்கு வந்து பிரகாசமான மாதங்க. உங்களோட முயற்சிக்கு மூத்தவங்களோட ஆதரவெல்லாம் கிடைக்கும். இதனாலே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய இனிமையான நேரமாகத்தாங்க இது அமையப்போகுது. இது கூடவே மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வந்து உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தொழில் செய்யக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களோட வணிகத்தை தொடங்குற எண்ணம் இருக்குது அப்படின்னா குறிப்பாக முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதங்க இது. ஏன்னா தொழில் முதலீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா லாஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கூட்டுரிமை வணிகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்துங்க. இதை தவிர்க்க முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் நீங்கள் கூட்டாளிகளை வச்சு வணிகத்தை நடத்துறது மூலியமாக நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லைன்னா கூட்டாளியை வச்சு ஏதாவது தொழில் செய்கிறவங்க இவங்க எல்லாருக்குமே இந்த மாதத்தில் வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து நல்ல ஒரு பெயர் வாங்குறதுக்காக உங்களோட முயற்சி வந்து நீங்கள் அதிகமாக போட வேண்டிய டைமுங்க இது. மொத்தத்தில் இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் தாங்க. புதுசாக தொழில் செய்யக்கூடிய எண்ணம் இருக்குது அப்படின்னா அந்த எண்ணத்தெல்லாம் கூட இப்போ தள்ளி வச்சிடலாங்க. ஏன்னா உங்களுடைய பிஸ்னஸ் பிளானை வந்து நீங்கள் கரெக்டாக போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா செஞ்சுக்கிறது தாங்க நல்லது, புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீனம் ராசிக்காரங்களோட ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனாலுமே கூட ஒரு சில மீனராசிக்காரங்களுக்கு வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முக்கியத்துவம் தான் நீங்கள் கொடுத்தாகணும். ஏன்னா இந்த மாதம் வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு முழங்காலுக்கு கீழே ஏதாவது சின்னதாக பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சந்தோஷமான சூழ்நிலை மூலமாக உங்களுடைய மன ஆரோக்கியம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக யோகா, தியானம் இது மாதிரிலாம் கூட செஞ்சுக்கலாங்க. அப்படி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே கூட நீங்கள் டாக்டரை போய் உடனே பார்க்கறது மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய சூழ்நிலையை உருவாகுங்க. இது கூடவே கரெக்டாக நீங்கள் மருந்து மாத்திரையும் எடுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கான டைம் தாங்க. அதிகமாக எஃபெக்ட் போட்டு நீங்கள் படித்தா மட்டும்தாங்க இந்த மாதம் வந்து உங்களோட முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆசிரியர்களோட வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்காது. இதுவே இளங்கலை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து வெற்றி வாய்ப்பெல்லாம் கிடைக்குங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு வந்து இந்த டைம் உங்களோட கனவெல்லாம் நினைவாக போகுதுங்க. புதுசாக காலேஜ் சேர்ந்து உங்களுக்கு பிடிச்ச குரூப் எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் கூட இப்போ நடக்குங்க. இதுவே ஆராய்ச்சி செய்யக்கூடிய மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க.
ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் பொறுமையாக தான் காத்துட்டு இருந்தாகணும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில எடுக்கலாங்க. ஏன்னா திருமண அமைப்பு வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் வந்து இந்த மீன ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
பரிகாரமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து நான்வெஜ் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இது கூடவே பக்கத்தில் இருக்க கோயில் இல்லைன்னா வீட்டில் வந்து நீங்கள் பூஜை செஞ்சுக்கலாம். இது மாதிரி யாரெல்லாம் வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து வீட்டில் பூஜை செஞ்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே எந்த மாதிரியான பூஜை வழிபாட்டு முறையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். கோயிலுக்கு போகிறது பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.